Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் பொருள் விலங்கா உருண்டை தாங்க செய்ய போகிறோம். இந்த பொருள் விலங்கா உருண்டை பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு முன்னோர்களாக நம்ம அம்மா பாட்டி அந்த மாதிரி செய்தது தான். இப்போல்லாம் யாருமே செய்கிறது கிடையாது. இவ்வளோ அவ் இதில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஏன்னா நம்ம வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, எள் ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு விதமாக சத்து இருக்குது. இதை சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நல்லா அரிசி பருப்புலாம் வறுத்து போடுறதுனால நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும். இது வந்து சில பேர் வந்து பொரி விலங்கா உருண்டை சொல்கிறாங்க, சில பேர் பொருள் விலங்கா உருண்டை சொல்கிறாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பொருள் விலங்கா உருண்டைங்கிறது தான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உங்கள் வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா கேட்டு எது கரெக்டுங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக வீட்டிலே செஞ்சிடலாம். வாங்க இந்த பொருள் விலங்கா உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு கப்பு அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு வாசனை வர மாதிரி நல்லா கலர் மாற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு வந்து புழுங்கரிசி தான் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பாட்டு அரிசி கூட சேர்த்துக்கலாம். சாப்பாட்டு அரிசியோட இட்லி அரிசி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் இட்லி அரிசி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா செவந்து வரட்டும். இப்படி கைவிடாமல் இப்படி வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து ஒரு சைடு வந்து கலர் மாதிரி ஒரு சமய ஒரு சைடு வந்து வந்து பொரியாமல் இருக்கும். நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி கலர் மாதிரி வரணும். ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டே வறுக்கணும். அப்போ தான் ஈவனாக வறுபடும். இன்னும் இப்போ கொஞ்சம் நேரம் இருந்தால் நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் அரிசியோட வறுபட்டு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா அரிசியும் வறுபடணும். இந்த மாதிரி வறுத்து செஞ்சிங்கன்னா அது ஒரு வாசனையே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இதே கடாயில் கால் கப்பு இருக்குது பாசி பருப்பு எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாசி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தா அந்த அரிசியோடு சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இதை வந்து தனியாக வைக்கணும். இந்த அரிசி பருப்பு வறுத்துருந்தோம் இல்லையா, அதோடு சேர்க்கக்கூடாது. ஏன்னா அந்த அரிசி பருப்பு நம்ம நுணுக்க போகிறோம், இது அப்படியே போட போகிறோம். அதனால் வந்து இது தனியாக வச்சுருங்க. அவ்வளோதான். அந்த படபடன்னு பொரிஞ்சு வந்துச்சுன்னா எடுத்துகிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இதுலேயே வறுத்த வேர்க்கடலையே கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வறுத்தது தான் இருந்தால் கூட லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வறுப்பட்டுருச்சு. இதையும் இந்த எள்ளு எள்ளோட சேர்த்து வச்சுருங்க. இப்போ இதோட பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் லைட்டாக சூடு வர மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ஏற்கனவே வறுத்தது தான், கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். சில பேர் சில சமயங்களில் வந்து பதத்து போன மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா பொறு பொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எள் வறுத்தாச்சு, வேர்க்கடலை வறுத்தாச்சு, பொட்டுக்கடலையும் வறுத்தாச்சு. இப்போ இதோட கொஞ்சம் தேங்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வறுபட்டுருச்சு, இந்த தட்டில் மாற்றிடலாம். இப்போ இதே கடையில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இல்லை பல் பல்லாக கட் பண்ணி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் வறுபட்டு நல்லா நெய்யில் வறுத்துட்டு இந்த உருண்டையை பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நெய் வாசனையோடு இந்த தேங்காய் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பல்லு பல்லாக போகிறனால நம்ம அந்த உருண்டை கடிக்கும் போது இந்த தேங்காய் கழுவிப்படும் போது நல்லாயிருக்கும். இது நல்ல செவக்க வறுத்தெடுத்தணும். ஏன்னா வந்து இந்த பொரிவிளங்காய் உருண்டை வந்து நாள் பட இருக்கிறது, அதனால் இந்த தேங்காய் போடுறதுனால கெட்டு போயிடக்கூடாது. அதனால் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஏற்கனவே நம்ம நுணுக்கி வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா வேர்க்கடலை பொட்டுக்கடலை, அதோடு இதை சேர்த்துடலாம். இப்போ அரிசி பருப்பு வறுத்தது தனியாகவும், அதுக்கப்புறம் நம்ம வந்து வேர்க்கடலை எள் பொட்டுக்கடலை இதெல்லாம் தனியாகவும் வச்சுக்கணும். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நுணுக்கிட்டு வந்துடணும். இதோட வாசனைக்கு ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக ஃபைன் பவுடராக ந நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஜாஸ்தியாக இருந்தால் ரெண்டு தடவை கூட நுணுக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் ஒரே இதுலேயே போட்டுட்டேன். இதை வந்து நல்லா ஃபைனாக நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக நுணுக்கியாச்சு. இப்போ அது ஒரு தட்டில் கொட்டிக்கலாம்.
இப்போ இதுலேருந்து கொஞ்சோண்டு நம்ம மாவு எடுத்து வச்சுக்கலாம். கடைசியில் நம்ம உருண்டை உருட்டும் போது தொட்டு போடுறதுக்கு வேணும். கொஞ்சோண்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இனிப்புக்கு நம்ம வெள்ளை பாகு ரெடி பண்ணணும். இதில் வந்து இந்த பருப்பு வறுத்த ஐட்டங்கள் எல்லாத்தையும் போட்டுடலாம். நல்ல ஒரு வாசனையாக செம்ம வாசனையாக இருக்குது. இப்போ அடுத்து நம்ம வந்து பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு அளவுக்கு நுணுக்கின வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெல்லம் நனையிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நிறையா சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பாகு ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகும், அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டிடலாம். இல்லை மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் வடிகட்டிடலாம். நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு ஸ்வீட் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு கப்புக்கு அரிசி, அதுக்கப்புறம் சிறு பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கோம். நெ வேர்க்கடலெல்லாம் சேர்த்துருக்கும் போது இந்த ஸ்வீட் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வாங்கணும் வேணும்னு தோணுச்சுன்னா முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த அளவு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இது நல்லா கரைஞ்சி வரட்டும், நம்ம வடிகட்டிடலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம வந்து வடிகட்டிடலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ வந்து இது ஒரு பாகு எடுக்கணும். ஒரு கம்பி பதம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம அதிரசத்துக்கு எடுப்போம்ல, அந்த பாகு கூட கரெக்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹார்டாக எடுத்துடக்கூடாது. அது பார்த்திங்கன்னா அந்த உருண்டை பார்த்திங்கன்னா ரொம்ப கடிக்கவே முடியாத மாதிரி ஆயிரும். இளம்பாகாக எடுத்துக்கணும். ஒரு கிணத்துல தண்ணி வச்சுக்கலாம் நம்ம பாகு ரெடி பார்க்கறதுக்காக. எப்போவுமே நம்ம பாகு எடுக்கும்போது இந்த மாதிரி கிண்ணத்தில் ஒரு தட்டில் வந்து தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க கொஞ்சோண்டா. அப்போ தான் நம்ம ஊற்றி பார்க்கறதுக்கு ரெடியாக இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கொதிச்சுட்ருக்கும் போதே ஒரு தடவை நம்ம பார்த்துடலாம். இப்படி ஊற்று ஊற்றுனா வந்து இந்த பாகு வந்து ஓடக்கூடாது. இப்படி சேர்த்தோம்னா அப்படியே சேரணும். அந்த அளவுக்கு இது எடுக்கணும்.
நேரம் பார்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். நுரெல்லாம் அடங்க ஆரம்பிக்குது. இந்த டயத்தில் நம்ம பார்த்துடலாம். எப்படி நீங்கள் ஆறுச்சுன்னா அப்படியே சேர்ந்துடும். சூடாக இருக்கும்போது சேராது, ஆறுச்சுன்னா சேர ஆரம்பிச்சிடும். இந்த தக்காளி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சேர்ந்துருச்சு. பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ திருப்பி பாருங்கள், ஊ இப்போ காமிக்கிறேன். இப்படி இப்படி இது பண்ணால் அப்படியே கீழே உழுகணும். அதுதான் கரெக்டான கரெக்டான ஸ்டேஜு. நீங்கள் இப்படி பண்ணும்போது உழுகலைன்னா ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னு அர்த்தம். இது கரெக்டான ஸ்டேஜாக இருக்குது. இப்போ நம்ம ஊற்றி உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ரொம்ப சூடாக இருக்கும், கையை வச்சிடக்கூடாது. அதனால் நல்லா கிளறி விட்டுட்டு எல்லாம் மாவு அந்த பருப்பு எல்லாம் கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடு இருக்கும்போது பிடிச்சிருங்க. ரொம்ப சூடாக இருக்கும்போது பிடிக்காதீங்க. மீதி இருக்கிறதையும் ஊற்றிடலாம். கரெக்டாக இருக்கும். நம்ம அளவாக தான் எடுத்திருக்கோம், அதனால் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
இப்போ கையில் கொஞ்சம் வந்து நெய் தடவிக்கோங்க. இப்படி உருட்டும் போதே அந்த மாவு மீதி கீழே இருந்தால் கூட அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். சூடாக தான் இருக்குது கொஞ்சம். இப்போ இந்த மாவில் அப்படியே பிரட்டி எடுத்துடணும். இது எதுக்குன்னா அந்த ஈரத்தன்மை வந்து இந்த வெள்ளை பாகு இல்லையா, அதனால் ஈரமாக இல்லாமல் இது வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ உருட்டி ஒரு தட்டில் வச்சிடலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துடலாம். கரெக்டாக இருக்குது, பாகுக்கும் இந்த மாவுக்கும் எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்குது. டக்கு டக்குன்னு நம்ம உருட்டி எடுத்துட வேண்டியதுதான். இந்த மாவில் பிரட்டிட்டு சும்மா லைட்டாக பிரட்டினா போதும். இப்போ எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்துடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் பிடிச்சாச்சு. அவ்வளோதாங்க, பொரிவிளங்காய் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்னங்க, நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.